இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் மலையக விஜயத்திற்காக இன்று மலையகம் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. ஆனால் மலையக மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த துரித நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பது கவலைக்குரிய விடயமே.
அபிவிருத்தி காணாத மலையக மக்களின் வாழ்க்கை தரம், அடிப்படை வசதிகளற்ற தொடர் குடியிருப்புகளில் இந்த மக்கள் இன்றும் வாழ்ந்து வருகின்றனர். இந்த பகுதிகளுக்கான சில வீதிகள் இன்னும் செப்பனிடப்படவில்லை. தமது பிரதேசத்துக்கான வீதிகளை செப்பனிடுமாறு தாம் வாக்களித்த மலையக அரசியல்வாதிகளுக்கு இந்த மக்கள் பலமுறை கோரியிருந்த போதிலும் அது அவர்களின் செவிகளை சென்றடையவில்லை. ஆனால் பாரத பிரதமரின் மலையக விஜயம் காரணமாக இன்று மலையகத்தின் சில துரித அபிவிருத்திகளை காண முடிகின்றது. பல வருடங்களாக செப்பனிடப்படாது காணப்பட்ட நோவோடிலிருந்து கிளங்கன் வரையான வீதி ஒரு மாத காலத்துக்குள் செப்பனிடப்பட்டுள்ள காட்சிகளே இவை. ஆனால் கிளங்கனுக்கு பின்னர் வீதி செப்பனிடப்படவில்லை. இந்திய பிரதமரின் விஜயத்துக்காக வேகமாக செயற்படும் அரசியல்வாதிகள் மக்களின் பிரச்சினைகளை தீர்த்து வைக்கும் விடயத்தில் ஆமை வேகத்தில் செயற்படுகின்றமைக்கு இது ஒரு சிறந்த உதாரணம் அல்லவா? மலையகத்தின் பல பகுதிகளில் தேயிலை தோட்டங்களில் குளவிகளின் அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் தேயிலை பறிக்கும் வேதனை அரசியல்வாதிகளுக்கு தெரியவில்லை. ஆனால் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் மலையக விஜயத்துக்காக அவர் செல்லும் பகுதிகளில் உள்ள அனைத்து குளவிக்கூடுகளும் அகற்றப்பட்டுள்ளன. கடந்த காலங்களில் குளவி கொட்டியதில் காயமடைந்த அப்பாவி மக்கள் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்ட போது இந்த பிரச்சினை இவர்களுக்கு தெரியவில்லையா? இந்திய பிரதமரின் மலையக விஜயத்தின் பின்னர் மலையக மக்களை மறந்துவிட வேண்டாம் என்பதே அனைவரதும் எதிர்பார்ப்பு.